இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே வரியிலே மிக தெளிவாக சொல்லலாம். விவிலியத்தினுடைய மிகச் சிறிய அதிகாரம் என்று சொல்லி. ஏன் என்று சொன்னால் இது அவ்வளவு பெருமையை பெற்றிருக்கிறது. எதற்காக இந்த பெருமை என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த சிறிய அதிகாரமானது ஒரு சிறிய ரத்தினமாக இருக்கிறது. அந்த ரத்தின கல்லிற்கு எவ்வளவு மதிப்பு இருக்குமோ, எவ்வளவு அதை போற்றுவார்களோ, எப்படி அதை ஏற்றுக்கொள்வோம், எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம், அவருடைய மதிப்பு ஒரு துளி கூட குறைவுபடாது. அதே போன்றுதான் இந்த திருப்பாடலுக்கு மதிப்பு இருக்கிறது. அப்படி என்ன மதிப்பு இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, கெத்செமனி தோட்டத்திற்கு செல்கிற பொழுது இயேசுவும் அவருடைய சீடர்களும் பாடல் பாடிக்கொண்டு, புகழ் பாடல் பாடிக்கொண்டு சென்றார்கள் என்று பார்க்கிறோம். அந்த புகழ் பாடல் இதுதான். மார்க் எழுதிய நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தைந்தாவது இறைவார்த்தை இதை தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அவர்கள் புகழ்ந்து பாடிய மிகச் சிறிய இரத்தின சுருக்கமான பாடல் இதுதான். இந்த பாடலுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, விவிலியத்தினுடைய அடிப்படை, அடித்தளம், விவிலியம் கையாளுகிற அனைத்தும் இதிலிருந்து வந்தது என்று கூட சொல்லுகிற அளவிற்கு, அப்படி சொன்னால் கூட மிகையாகாது என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கிறது. இந்த இரண்டு வார்த்தைகளை அல்லது இரண்டு பத்திகளை நீங்கள் படித்து பார்க்கிற பொழுது அவ்வளவு மகிழ்ச்சி அது உங்களுக்கு கொடுக்கும். ஏனென்று சொன்னால், பிற இனத்தவர் புகழ்வதற்காகவே உடன்படிக்கையின் அன்பு உறவானது அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. யாருக்கு? அந்த இஸ்ரேல் மக்களுக்கு, கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவருடைய மக்களாகிய நாம் பாராட்டப்பட வேண்டும் இல்லை, கடவுள் நம் வழியாக பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காகவே கடவுள் நம்மை எந்த அளவிற்கு அன்பு செய்கிறார் என்பதை சொல்லுகிற இந்த இரண்டு வரி பாடல் என்று இதை சொல்லுகிற அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. பவுலடியார் மிக அருமையாக கேள்வி கேட்பார். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பத்தாவது அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தை. அந்த இறைவார்த்தையை படித்துவிட்டு எசாயா நாற்பத்தி ஒன்பது ஆறு இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு இந்த திருப்பாடலை படிக்கிற பொழுது மிக தெளிவாக ஒரு பதில் சொல்லுகிற பாடலாக, புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தரைமட்டத்திற்கு இறங்கி பாடப்பட்ட பாடலாக இது இருக்கிறது. அதற்கும் மேலாக இந்த திருப்பாடல் எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், இந்த இரண்டே இரண்டு வரி பாடல் திருத்தூதர் பணிகள் நூலிற்கு அடித்தளமாக கொண்டு எழுதப்பட்டது என்று கூட சொல்லலாம். இந்த இந்த இரண்டு வரிகளை அடித்தளம் வைத்து திருத்தூதர் பணிகள் எழுதப்பட்டது என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு இந்த பாடலானது பிரசித்தி பெற்ற ஒரு பாடலாக இருக்கிறது. அப்படி பிரசித்தி பெற்ற தன்மைக்கு என்ன காரணம்? அத்தனையுமேவா? அத்தனை வார்த்தைகளுமா? கண்டிப்பாக இல்லை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். காரணம், அது மாறாத அன்பு என்கிற இந்த ஒரே ஒரு வார்த்தை. தமிழில் சொல்லும்போது இத்தனை வார்த்தையாக சொல்கிறோம், ஆனால் ஹெசத் என்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஹெசதை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த ஹெசத் என்ன? இறைவனுடைய மாறாத அன்பு. அதுதான் திறம்பட செயல்படுகிற ஒரு பாடல், வெற்றிகரமான பாடல், மிகுதியாக பாடப்படுகிற ஒரு பாடல் என்று சொன்னால் அன்பு என்கிற அந்த அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட பாடலாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் கடவுளுடைய அன்பை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். யாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும்? என்னை அன்பு செய்பவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? என் மனைவியோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? என் கணவனோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? என் பிள்ளைகளோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? என் அன்பிய குடும்பங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? என் பங்கு குடும்பத்தோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? என்னுடைய மறை மாவட்டத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? அல்லது திரு அவையோடு, உலக திரு அவையோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா என்று சொன்னால் எங்கேயும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று இல்லை. ஆனால் அதற்கும் ஒரு படி மேலாக பாவிகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். எதை பகிர்ந்து கொள்ள வேண்டும்? மாறாத அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பாவம் செய்த பொழுதும் கடவுள் எப்படியாக ஒரு துளி கூட மாறாமல் சரிவர நம்மை அன்பு செய்தாரோ அதே போன்று நாமும் நமக்கு எதிராக யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ, பாவம் செய்கிறார்களோ, நம்மை புறக்கணிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் மாறாத அன்பினாலே நாம் அவர்களை அன்பு செய்ய வேண்டும். நம்முடைய அன்பு என்றைக்கும் மாறக்கூடாது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நாம் செய்த பாவங்களினால் கடவுள் நம்மை வெறுக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த அளவிற்கு போய் வெறுக்கலாம் என்று சொன்னால் உலகின் கடையெல்லை வரைக்கும் கூட சென்று விடலாம். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆனால் கடவுள் அப்படி செய்யவில்லை. நம்மை தேடி வந்தார், நம் அருகிலே வந்தார், நமக்காக காத்து கொண்டிருந்தார். அதுதான் மாறாத அன்பாக இருக்கிறது. நமக்கு எதிராக பாவம் செய்வதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோமா, தேடி வருகிறோமா, முழுமையாக மன்னிக்கிறோமா, முழுமையாக மறக்கிறோமா என்பதில்தான் அந்த ஹெசத் என்பது அமைந்திருக்கிறது, அந்த மாறாத அன்பு அமைந்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக கடைசி வார்த்தை அல்லேலூயா, ஹில்லல் யாவே, யாவே இறைவனை போற்றுங்கள் என்கிற வார்த்தை. அந்த மாறாத அன்பை நமக்கு கொடுத்த கடவுளை நாம் போற்ற வேண்டும். எந்த அளவுக்கு போற்ற வேண்டும்? நம்முடைய உயிருள்ள அளவும் கடைசி மூச்சு வரைக்கும் நாம் கடவுளை போற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர் மறவாமல் நம்மை அன்பு செய்கிறார், மாறாமல் அன்பு செய்கிறார். எந்த நிலையில் வந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்கிறார், அன்பு செய்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த பாடலானது கடவுளுடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். கடவுள் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்தார், அந்த பிற இனத்தவர்கள் கடவுளை எந்த அளவிற்கு போற்ற வேண்டும், நம் வழியாக போற்ற வேண்டும், நாம் போற்ற வேண்டும் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த விவிலியத்தின் அடித்தளமாக, அஸ்திவாரமாக, ஆணிவேராக இருக்கிற இந்த இரண்டு வரி பாடலை நாம் மனப்பாடம் செய்து கூட வைத்து கொள்ளலாம், மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். எனவே இந்த சிறிய ரத்தினத்தை நம்முடைய உள்ளத்திலே பதித்து வைத்துக் கொள்ள முயற்சி செய்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பிற இனத்தவரும் உம்மை புகழ்கிற நீர் எங்களை எந்த அளவிற்கு அன்பு செய்தீர் என்று எடுத்து காட்டுகிற இந்த பாடலை மற்றவர்களுக்கு நாங்கள் பாடி காட்ட எங்களுக்கு துணை புரிவீராக. ஆமேன்.